முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விசுவாச வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஏழாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் மாதம் பத்தாம் நாள், கிழமை செவ்வாய்க்கிழமை. இனி உங்களுக்கான இன்றைய மைக்ரோ ராசிகள் இதோ. மேஷம், தொழிலில் ரகசியங்களை பாதுகாப்பதற்காக அதிக முயற்சிகளை எடுப்பீர்கள். ரிஷபம், தெளிவான திட்டங்கள் மூலம் தொழிலில் முன்னேற்றம் காண்பீர்கள். மிதுனம், தொழிலில் கடின உழைப்பும் கடின முயற்சியும் இன்று தேவைப்படும். கடகம், நீங்கள் விரும்பிய காரியங்களை விரும்பியபடி செய்வதற்கு அதிகாரிகள் ஆதரவு கிடைக்கும். சிம்மம், உங்கள் திறமைக்கு இன்றைக்கு சோதனைகளும் சங்கடங்களும் வரும். இருந்தாலும் புதிய வித்தைகள் மூலமும் புதிய திறமைகள் மூலமும் அதை சரி செய்வீர்கள். கன்னி, உங்கள் முயற்சிகள் மாற்றங்களுக்கு நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். சமூக அந்தஸ்து உயரும். துலாம், உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் பணி சுமையும் அதிகரிக்கும். விருச்சிகம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடக்கும். தனுசு, தேவையற்ற வேலைகளையும் சிந்தனைகளையும் தவிர்த்தால் இந்த நாளை எளிதாக கடந்து செல்லலாம். மகரம், உங்களுடைய முயற்சிகளுக்கும் மாற்றங்களுக்கும் நல்ல அங்கீகாரம் கிடைத்து வெற்றியும் லாபத்தையும் குவிப்பீர்கள். கும்பம், தொழிலில் உங்கள் வாக்குக்கும் பேச்சுக்கும் நல்ல மதிப்பு உண்டாகும். பெரியவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். மீனம், உங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று கை கொடுக்கும். தொழிலில் நல்ல லாபத்தை காண்பீர்கள். இந்த நாள் இனிதாக அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாக அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து காத்தருள்வானாக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்ம வலி குறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.